வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் பூப்போட்ட ஷர்ட். கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? துபாயிலிருந்து வள்ளி அன்று காலை தான் வந்திருந்தாள். வள்ளியின் அம்மா தங்கத்திற்கு புதிதாக சிறகு முளைத்திருக்குமோ என வியக்கும்படி பம்பரமாய் பெண்ணையும் பேரப்பிள்ளைகளையும் கவனித்தாள். காபி டிஃபன் ஆன கையோடு வள்ளி அம்மாவிடம், வாங்க இங்கே வந்து பாருங்க, உனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு என சின்ன பிள்ளையாக கையை இழுத்து கொண்டு ஓடினாள். என்ன அவசரம் வள்ளி, குடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மூட்டையை பிரியேன், ராத்திரியெல்லாம் தூங்காம விமானத்தில் வந்தது என்றாள். வாமா, நான் துபாயில் போனதும் இருந்து குருவி மாதிரி சேர்த்து வைத்ததெல்லாம் வாங்கி வந்திருக்கேன். 2 வருஷமா இப்போ இந்த நாள் எப்போ வரும்னு காத்து கிடந்தது உனக்கு என்ன தெரியும், வாமா இழுத்து சென்றாள். பெட்டியை திறந்து ஒவ்வொன்றாய் வெளியே எடுத்து போட்டாள். அதை வாங்க போன தினம் நடந்த கதை, எந்த மாலில் வாங்கினாள், எத்தனை தினார் மாப்பிள்ளை கொடுத்தார் என அதிக ஆவலுடன் தொடர்ந்து பேசினாள். பேரப்பிள்ளைகளும் அம்மாவின் அதிகப்படியான ஆர்வத்தை பார்த்து மகிழ்ந்த வண்ணம் பாட்டியின் மடியில் உட்கார்ந்தார்கள். அங்கே நீங்கள் கட்டுற மாதிரி புடவை கிடைக்கலை, இதெல்லாம் கொஞ்சம் வழுவழுன்னு தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதை கட்டிக்கிறப்பெல்லாம் என்னை நினைச்சுப்பீங்களாமா? என் கண்ணே, இதை கட்டிக்கிட்டாதான் நினைக்கணுமா? எனக்கு எப்பவுமே உன் நினைப்பு தாண்டி, உன்னை விட்டால் எனக்கு நினைக்க யார் இருக்கா? உனக்கு 2 வயசாகும்போது உங்கள் அப்பாரு போய் சேர்ந்துட்டாரு, உனக்காக தாண்டி உசிரை கையில் பிடிச்சு வச்சிருக்கேன். அம்மாவின் குரல் தழுதழுத்தது. வள்ளிக்குத்தான் மறக்குமா என்ன? அப்பா இறந்ததும், அம்மா பாட்டி வீட்டிற்கு வந்ததும், மாமா அரவணைப்பில் வளர்ந்ததும், எதை எத்தனையோ விஷயங்களுக்காக ஏங்கியதும், நல்ல புது சட்டை போட்டதாக கூட ஞாபகம் இல்லை. பெரியம்மா மகளும் சித்தி மகளும் போட்டு பழசாய் போன பாவாடைகள் தான் இவளுக்கு வந்து சேரும். அவர்கள் பாட்டி வீட்டுக்கு வரும்போதெல்லாம், நீ போட்டுட்டு இருக்கிறது என்னோட பாவாடை இல்லை, இது எப்போ வாங்கினது, இப்போ இது ஃபேஷனே இல்லையே, 4 பேர் முன்னால் சொல்லி சிரிப்பார்கள். அவர்கள் இப்போது போட்டிருக்கும் பாவாடையை வள்ளி நைஸாக பார்த்தாள். இப்போ நல்ல கலராகத்தான் இருக்கு, என்கிட்ட வரும்போது தான் சாயம் போய் பழசாகிடுது. இவங்க பணக்காரங்க தானே, ஒரு வருஷத்துலேயே இதை தூக்கி எனக்கு கொடுத்துட்டு வேற வாங்கிக்க வேண்டியது தானே என நினைத்தாள். வானவில் பாவாடை இப்போ ஃபேஷன் ஆச்சே, வாங்கிட்டியா? அவளுக்கே அல்பமாக தெரிந்தாலும் ஆர்வத்தில் கேட்டுவிட்டாள். பெரியம்மா, நல்லா சோப்பு பவுடர் போட்டு துவைச்சு நிழலில் காய வைங்க, துணி சாயமே போகாது என்றாள். சாயம் போகலைன்னா உனக்கு ஏன் தரப்போகிறோம், அப்புறம் உனக்கு போட்டுக்க துணியே இருக்காதே என பெரியம்மா இளக்காரம் பண்ணும். இதற்கெல்லாம் மகுடம் வைத்தாற் போல அடுத்த இம்சை மாமாவின் பழைய பேண்ட் ஷர்ட்டுகளை ஆல்டர் பண்ணி போட்டுக்கொள்வதுதான்.
ஷர்ட் பழசானாலோ போட்டு அலுத்தாலோ அதுவும் வள்ளிக்கே வந்துவிடும். வள்ளி அதை ஆல்டர் பண்ணி சின்னதாக்கி கொள்வாள். அது பார்க்க கன்றாவியாய் இருக்கும். பெரிய காலரும் இடது பக்கத்தில் பாக்கெட்டுமாய். பள்ளியில் எல்லாரும் கேள்வி பண்ணுவார்கள். ஏய் வள்ளி, உங்கள் மாமாவை இளைக்கச் சொல்லிடி, அப்பதான் உனக்கு தச்ச சட்டை மாதிரி இருக்கும் என்பார்கள். தீபாவளியின் போது மட்டும்தான் இவளுக்கு புது ட்ரெஸ். எப்படா தீபாவளி வரும்னு ஆவலாய் உட்கார்ந்திருப்பாள். இருப்பதிலேயே சீப்பாய் ஒரு பாவாடை சட்டை எடுத்து தருவான் மாமன். மாமாவுக்கு ஷர்ட் எடுக்கும்போது வள்ளி மிகவும் ஆர்வமாக போய் தேடுவாள். அந்த ஆர்வம் தன் ட்ரெஸ் எடுக்கும்போது கூட காட்ட மாட்டாள். விஷயம் அதிலே இல்லாமல் இல்லை. ஆண்கள் போடுற மாதிரி கட்டம் கோடு என்று தான் மாமா எடுத்துக்கொள்வான். ஒவ்வொரு முறையும் வள்ளி பூ போட்ட டிசைனை காட்டி, மாமா இது உங்களுக்கு நல்லா இருக்கும் என்பாள். சரி என்ன சொல்ல மாட்டானா என்ற ஆசையுடன் திரும்பி பார்த்து அவன் முறைக்கிற முறையில் வாய் அடங்கிவிடும். ஆனாலும் மனம் எனக்கு பிடிச்ச பூ போட்ட அந்த நீலச்சட்டையை மாமா எடுக்கணுமே என வேண்டியபடி நிற்பாள். ஆஞ்சநேயா, தோட்டத்திலிருந்து வெற்றிலை பறித்து மாலை போடுறேன், மாமாவுக்கு அந்த சட்டை பிடிக்கணுமே. அவள் வெற்றிலையை திருடித்தான் மாலை போட வேண்டும் என்பது தெரிந்தோ என்னவோ ஆஞ்சநேயர் அவள் கோரிக்கையை என்றுமே செவிமடுத்ததில்லை. கொஞ்சம் வளர்ந்து 10வது படிக்கும்போது மாமாவின் பேண்ட் கூட ஊசி கிடைத்தது. ஆம்பிளை பேண்ட் என பார்த்தாலே தெரியும். ஆனாலும் அவளுக்கு சைக்கிள் ஓட்ட வசதியாக இருந்ததால் அவள் அதை பொருட்படுத்தவில்லை. எப்படியோ காலேஜ் படித்து பேங்க் வேலைக்கும் போனாள். கூட வேலை பார்த்த நடராஜன் அவள் பொறுமையை பார்த்து பெண் கேட்டு வந்தான். ஒரே சமூகம், தன் கையை விட்டு செலவு பண்ண வேண்டியதில்லை என்பதாலேயே மாமன் கல்யாணத்திற்கு ஒப்புக்கொண்டான். கல்யாணமான கொஞ்ச நாளிலேயே நடராஜன் துபாயில் வேலை கிடைத்து வள்ளியையும் கூட்டிக் கொண்டு போனான். பாட்டி செத்ததும் அம்மாவுக்கு மாமா வீட்டில் அவன் மனைவியுடன் இருப்பது கஷ்டமாக இருந்தது. கையில் இருந்த பணத்துடன் கொஞ்சம் லோன் போட்டு சென்னையில் பிளாட் வாங்கி அம்மாவை குடி வைத்தாள். பழைய கதை நினைத்து பார்த்த வள்ளி பெருமூச்சு விட்டாள். வள்ளி, இந்த பூ போட்ட ஷர்ட் யாருக்குடி? இந்த காலத்தில் ஆம்பளைங்க எல்லாம் இது மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. என்ன ஃபேஷனோ, பொம்பளைங்க போடுற மாதிரி இருக்கு என்றாள் தங்கம். உன் தம்பிக்குத்தான். இப்போ ஆம்பளைங்களுக்கு அதுதான் ஃபேஷன். மாமா ஃபேஷனாக தான்ல உடுத்தும், அதான் பூ போட்ட ஷர்ட் வாங்கிட்டு வந்தேன் என்றாள் வள்ளி அந்த காலத்து பூ போட்ட ஷர்ட்டை நினைத்தபடியே. கதை நிறைவுற்றது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.